வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா தசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகியங்கனையில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்தவர்களின் இறுதிக்கிரியைகள் இன்று. இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக இளம் பொறியியலாளர்கள் இருவரினால் தயாரிக்கப்பட்ட முதலாவது செயற்கைக்கோள் இன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டுள்ளது. நாடு கடத்துவதை தடுக்குமாறு கோரி மாக்கந்துரை மதுஷ் தாக்கல் செய்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. தமிழகத்தில் அமைதியான முறையில் தேர்தல் நடைபெற்று வருவதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார்.
இனி விரிவான செய்திகள். மகியங்கனையில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்த பத்து பேரின் இறுதிக் கிரியைகள் இன்று மாலை நடைபெறவுள்ளன. மட்டக்களப்பிலிருந்து சுற்றுலா சென்ற இரு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் நேற்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் பரிதாபகரமாக உயிரிழந்தனர். கொழும்பில் உள்ள உறவினர்கள் வீட்டுக்கு சென்றுவிட்டு அம்பாறை சென்று கொண்டிருந்த போது விபத்து சம்பவித்தது. விபத்தில் கல்லடி, மாமாங்கம் மற்றும் டச்பார் போன்ற பகுதிகளைச் சேர்ந்தவர்களே உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் நேற்றிரவு மட்டக்களப்பிற்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்களின் வீட்டில் வைக்கப்பட்டுள்ளன. இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெறவுள்ளதுடன் இறுதி ஆராதனைகளுக்காக சடலங்கள் மட்டக்களப்பு மேயர் மண்டபத்திற்கு எடுத்துச் செல்லப்படவுள்ளன. சடலங்களை நல்லடக்கம் செய்யும் இடம் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மகியங்கனை தேசிய பாடசாலைக்கு அருகே நேற்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்தனர். இதன்போது வேனில் பயணித்த பன்னிரண்டு பேரில் பத்து பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவத்தில் காயமடைந்த பதிமூன்று மற்றும் பதினாறு வயதான இரண்டு சிறுமிகள் பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக இளம் பொறியியலாளர்கள் இருவரினால் தயாரிக்கப்பட்ட ராவணாவன் என்ற முதலாவது செயற்கைக்கோள் இன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டுள்ளது. இலங்கைக்கு நாடு கடத்துவதை தடுக்குமாறு கோரி துபாயில் கைது செய்யப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக குழு உறுப்பினரான மாகந்துரை மதுஷ் தாக்கல் செய்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
இலங்கைக்கு நாடு கடத்துவது தொடர்பில் தமக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக மாக்கந்துரை மதுஷ் குறித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதா என இன்று தீர்மானிக்கப்பட உள்ளது. மாகந்துரை மதுஷுடன் கைது செய்யப்பட்டவர்களில் இருபத்தி மூன்று பேர் இதுவரை நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் இருவர் இன்று அதிகாலை நாடு கடத்தப்பட்டதுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். பி எல் புஷ்பகுமார மற்றும் முகமது அஃப்ரிடி, முகமது இன்ஹாம் ஆகிய சந்தேக நபர்களே நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
எவ்வாறாயினும் பாடகர் அமல் பெரேராவை நாடு கடத்துவது தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லை. இதேவேளை துபாயில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்ட அமல் பெரேராவின் மகன் நதீமால் பெரேரா வாக்குமூலம் பெறுவதற்காக இன்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
பொத்துவில் கொட்டுக்கல் களப்பில் படகொன்று கவிழ்ந்ததில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர்.
படகில் பயணித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் யானை ஒன்றை கண்டு அச்சமடைந்த சிறுவன் களப்புக்குள் பாய்ந்துள்ளார். இதனை அடுத்து படகு கவிழ்ந்ததில் மற்ற சிறுவனும் களப்புக்குள் விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். திமட்டகுட பகுதியில் வசித்து வந்த பன்னிரண்டு மற்றும் பதினேழு வயதான இரண்டு சிறுவர்களை விபத்தில் உயிரிழந்துள்ளனர்.
நிலவும் வறட்சி காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் வாழும் மக்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட மக்கள் இந்த வறட்சியினால் அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். பூநகரி பகுதி மக்கள் வறட்சி காரணமாக நீரை பெற்றுக் கொள்வதில் பாரிய சிரமத்தை எதிர்நோக்குகின்றனர். ஆயிரம் லிட்டர் நீரை ஐநூறு ரூபாவிற்கு பெற்றுக் கொள்வதாக இந்த மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
ஒரு கிழமையில ரெண்டு பேரும் தான் தண்ணி அடிக்கிறவேல் தண்ணி காணாது, சரியான கஷ்டம். அப்போ நாங்கள் காசு கொடுத்து தான் தண்ணி பண்ணுறது. சில நேரத்தில் பவுசர் பழுதண்டா அது தண்ணியும் அடிக்க மாட்டேன். ஒரு கிழமை வரைக்கும் தண்ணி இல்லாமல் தான் கிடப்போம். தண்ணி சரியான தட்டுப்பாடு, கிணறு வழியும் தண்ணி இல்லை.
எங்களோட தண்ணி எங்களுக்கு பற்றாக்குறை. ஒரு நாளைக்கு எங்களோட பவுசர் வரையிலேன்னு சொன்னால் எங்களுக்கு தண்ணி இல்லை. நாங்கள் காசுக்கு தான் தண்ணி அடிக்கிறது. நாங்கள் எங்களுக்கு இப்போ ஆயிரம் லிட்டர் தண்ணி அடித்தா நாங்கள் அஞ்சூறுரூவா காசு கொடுப்போம்.
இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் வறட்சி காரணமாக பதினையாயிரத்து நூற்று எழுபத்து நான்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்டத்தில் நிலவும் வறட்சி காரணமாக முசலி மற்றும் மாந்தை மேற்கு ஆகிய பகுதிகளே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த மக்கள் குடிநீரின்றி அல்லலுறுவதுடன் கால்நடைகளும் மேய்ச்சல் நிலமின்றி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன.
எங்களுக்கு இப்போ ஒரு மாசமாக தண்ணி இல்லை, குடி தண்ணி இல்லாமல் நாங்கள் சரியான அவதிப்படுறோம். எங்களுக்கு ஒரு டேங்கி வச்சாங்க, அதில் கொண்டு வந்து தண்ணி அடித்தாங்க. இப்போ அதுவும் இல்லை, தண்ணி இல்லாமல் பெரிய அவதி எங்களுக்கு. யார் இருந்தாலும் சரி ஒரு தண்ணிக்கு உதவி செய்யுங்க. அச்சங்குளத்தில் நாங்கள் இதுக்குள்ளே நாற்பது குடும்பம் இருக்கிறோம். இந்த நாற்பது குடும்பமும் தண்ணி இல்லாமல் சரியான கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த மாதம் மெத்த மோசம். இந்த வெயில் காலத்தில் தண்ணி இல்லாமல் நாங்கள் அவதிப்படுறோம். குடிக்க கூட தண்ணி இல்லை, நாக்கு கூட வறண்டு போகுது. சில வேளையில காய்ச்சல் வருத்தம் உண்டு, ஆஸ்பத்திரி இருக்கோம் தண்ணி இல்லாமல்.
புத்தளம் மாவட்டத்தில் நிலவும் வறட்சி காரணமாக ஒன்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்தொன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. புத்தளம் மாவட்டத்தில் முந்தல், ஆராய்ச்சிக்கட்டு, பள்ளம, நவகத்திகம, வண்ணாத்திவில்லு, தங்கோட்டுவ, மகாவெவ, கருவலகஸ்வெவ மற்றும் நாத்தாண்டி ஆகிய பகுதிகள் வறட்சியினால் பாரியளவு பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதி மக்கள் இருபது லிட்டர் நீரை ஐம்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை செலுத்தி பெற்றுக் கொள்ளுகின்றனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் பந்துல குணவர்த்தன இன்று சபாநாயகர் கரு ஜெயசூரியவுக்கு கடிதம் ஒன்றை கையளிப்பதற்காக பாராளுமன்ற கட்டட தொகுதிக்கு வருகை தந்தார். இதன்போது அவர் ஊடகங்களுக்கும் கருத்து வெளியிட்டிருந்தார்.
බොරු අයවැය ලේඛනය පිළිබඳ අපි දිගින් දිගටම
எதிர்க்கட்சி என்ற வகையில் வரவு செலவு திட்டம் குறித்த விவாதங்களில் கருத்து தெரிவிக்க முற்பட்ட போதிலும், இறுதி வாக்கெடுப்பின் போது இது குறித்து தெளிவுபடுத்துவதற்கு முற்பட்ட போதிலும், பாராளுமன்ற உறுப்பினருக்கு உள்ள பொறுப்பு அதிகாரம் அனைத்திற்கும் பங்கம் ஏற்படும் வகையில் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஆஷு மாரசிங்கவினால் தொடர்ச்சியாக பாதிப்பு தடை ஏற்பட்டது. தனிப்பட்ட ரீதியில் வங்கிக் கடனை செலுத்தாத திருடர்கள் என சேறு பூசப்பட்டமை தொடர்பில் பாராளுமன்றத்தின் செயற்குழுவிற்கு அறிவிக்கவும், இது குறித்து பாராளுமன்ற குழுவிற்கு தெரியப்படுத்தவும் உயர்மட்ட ஆலோசனையின் பிரகாரம் உயர்நீதிமன்றத்திற்கு செல்ல எதிர்பார்த்துள்ளேன். இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருமாறு சபாநாயகரின் செயலாளரிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளேன்.
ලේකම්තුමියට අද දින භාර දුන්නා.
ஹட்டன் வட்டவளை பகுதியில் வேன் ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. காலியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த வேன் ஒன்றை இன்று காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து அளவில் விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர்.
சுமார் பத்து அடி பள்ளத்தில் விழுந்து குறித்த வேன் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் வேனில் பயணித்த எட்டு பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்கள் வட்டவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இவர்களில் நால்வரை மேலதிக சிகிச்சைகளுக்காக நாவலப்பிட்டி வைத்தியசாலைக்கு மாற்றியுள்ளதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். விபத்தில் காயமடைந்தவர்கள் ஹட்டனை சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வட்டவளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கை குத்துச்சண்டை சம்மேளனத்தின் தலைவரான டயன் கோமஸ் ஆசிய குத்துச்சண்டை சம்மேளனத்தின் நிறைவேற்றுக் குழுவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
ஆசிய குத்துச்சண்டை சம்மேளன அதிகாரிகளை தெரிவு செய்யும் தேர்தல் தாய்லாந்தில் நேற்று நடைபெற்றது. தேர்தலில் பதினேழு நாடுகளைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு உறுப்பினர்கள் வாக்களித்தனர். ஆசிய குத்துச்சண்டை சம்மேளனத்தின் புதிய தலைவராக கட்டாரின் யூசுப் அலி காசிம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன் நிறைவேற்றுக் குழுவுக்கு பத்து பேர் தெரிவு செய்யப்பட்டதுடன் இலங்கை குத்துச்சண்டை சம்மேளன தலைவரான டயன் கோமஸ் எட்டாம் இடத்தை பெற்றார். இலங்கையில் குத்துச்சண்டை விளையாட்டுக்காக பல வருடங்களாக சேவையாற்றி வரும் டயன் கோமஸ் கொழும்பு ராயல் கல்லூரியின் பழைய மாணவராவார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.